கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பேன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் ஒரு காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் செய்தியை கவனிக்கிறீங்க, கேட்குறீங்க, நல்லது. இதை மற்றவங்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா வேதம் நம்மளுக்கு அழகா இந்த நாளில் கொடுக்குற ஒரு செய்தி என்னன்னா, இதில் சொல்லப்படுறதுன்னா, எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். எங்கும் உள்ள மனுஷருக்கு இந்த செய்தி போய் ஆகணும். அது உங்க மூலமா போலாமே. நீங்க யாருக்காவது இதை அனுப்புனீங்கன்னா ஒவ்வொரு தேசம் தேசமா இது பரவிக்கிட்டே இருக்கும், ஸ்பிரிட்டாக எல்லா இடத்துக்கும் போகும். இதன் மூலமாக தேவனோட சுவிசேஷம் வெளியரங்கமாக இருக்கும். ஒரு ஊழியத்துக்கு பிரசத்தத்துக்காக இது பேசப்படுகிறது கிடையாது. ஒரு தனிப்பட்ட மனிதனோட பெயருக்காக இது செய்யப்படுகிறது இல்லை. தேவனோட வார்த்தை கடைசி நாட்கள்ல பூமியில இருக்க எல்லா ஜனங்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இயேசு கிறிஸ்துவோட வருகை இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த வேலையை நீங்கள் நானும் செய்யலாமே. இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலையாக கூட நீங்க செய்து பாருங்க, மிக பிரயோஜனமா இருக்கும். இந்த செய்தி உண்மையாகவே உலகம் எங்கும் எல்லா ஜனங்களுக்கும் போகக்கூடிய செய்தி. அதை பார்ப்போம். அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 30வது வசனம் இவ்விதமா சொல்லுது: அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாத போல் இருந்தார். நீங்க செய்த சில தவறுகள், நீங்க அறியாம சில காரியத்தை அதை வந்து நீங்க அறிஞ்சு செஞ்சிருப்பீங்க, துணிகரமா செஞ்சிருப்பீங்க. ஆனா அதை அவர் என்ன சொல்றாருன்னா, அறியாமை உள்ள காலங்களை போல அவர் அதை விட்டுறாரு. பார்க்காத போல, பார்த்துட்டு கண்டுக்காத போல அதை விட்டுறாரு. ஆனா என்ன சொல்றாருன்னா, இனிமே நீங்க அப்படியே வாழக்கூடாதுங்கிறதுக்காக அழகான ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறத நாம் பார்க்க முடியும். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லோருக்கும் கட்டளை இடுகிறார். இது தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது. எங்கும் உள்ள மனுஷர்கள் எல்லாரும்னா மனம் திரும்ப வேண்டும். எல்லா மனிதரும் மனம் திரும்ப வேண்டும். நீங்க மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க, இதை நீங்களும் மனம் திரும்புங்க, மற்றவங்களுக்கு இதை அனுப்புங்க. எல்லா ஜனங்களும் மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளை கொடுக்கிறார். காரணம் என்னன்னா, இயேசு ராஜா சீக்கிரமாக வரப்போகிறார். அவர் முதல் வருகையில் ஆண்டவர் சொன்னது என்னன்னா, முதல் பிரசங்கத்தில் என்ன சொன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. அப்போ மனம் திரும்பினா என்னன்னா, ரெண்டாவது வருகையில பரலோகத்துக்கு கர்த்தர் நம்மளை அழைத்து கொண்டு போற நல்ல இன்பமான வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, விடுதலையான வாழ்க்கை, சுகம் பலன் ஆரோக்கியத்தோட வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்காக தேவன் அழைத்து நம்மளை கொண்டு போக வேண்டும் என்றால் தேவனோட வார்த்தை நம்மளுக்கு சொல்ல, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் சொல்ல. அந்த மனம் திரும்பினா என்ன கிடைக்கும்? நீங்க நான் எல்லாரும் நினைப்பேன், மனம் திரும்பினா என்ன கிடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நான் ஒரு செய்தி சொல்றேன். நம்ம வந்து மனம் திரும்பும் பொழுதுதான் நம்மளோட வாழ்க்கையில மிக மாற்றங்கள் உண்டாகிறது. ஆண்டவர் மனம் திரும்பும் பொழுது நம்மளுக்கு என்ன கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, மனம் திரும்புவது என்னன்னா, நம்மளுக்கு சில காரியங்கள் திருடி கொண்டிருப்போம். ஆண்டவரே இனிமே நான் திருட மாட்டேன் என்று சொல்லி மனம் திரும்பணும். பொய் பேசி கொண்டிருப்போம், பொய் பேசுறதுல இருந்து மனம் திரும்பணும். சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா துணிகரமாக அந்தரங்கத்துல பாவம் செய்து கொடுக்கும், அதுல இருந்து மனம் திரும்பணும். பாவத்துல இருந்து மனம் திரும்ப வேண்டும். சிலர் அவமதிப்போம், ஆண்டவரே அதுல இருந்து நான் மனம் திரும்புறேன். சில அண்ணன் தம்பிக்கிட்ட நான் பேசவே மாட்டேன்னு சொல்லி கடினமான இருதயத்தோட கொடுப்போம், அதுல இருந்து நான் மனம் திரும்ப வேண்டும். அப்படி மனம் திரும்பினா என்ன கிடைக்கும் சொல்லி ஒரு வசனத்தை மாத்திரம் நான் காண்பித்து முடிக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஏசாயா 30:15 சொல்லப்படுது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். கிறிஸ்துக்குள்ள அன்பானவர்களே, மனம் திரும்புறது மாத்திரம் இல்ல, மனம் திரும்பி அமர்ந்திருக்கணும் தேவனுக்கு முன்பாக. நம்ம மனம் திரும்புறோம் ஒவ்வொரு நேரத்துல, ஆண்டவரே இந்த சிகரெட்டை குடிக்க மாட்டேன், ஆண்டவரே இந்த குடியை நான் விட்டுறேன், ஆண்டவரே இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், ஆண்டவரே இனிமே பண்ண மாட்டேன்னு சொல்லி மனம் திரும்புறோம். ஆனா அது அமர்ந்திருக்கிறது இல்லை. அமர்ந்திருக்கிறது என்னன்னா அதுல நிரந்தரமாக ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணதுல உறுதியா நிலை நிற்கிறது இல்லை. நாம் உறுதியா நிலை நின்றோம் என்றால் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். ரட்சிக்கப்படுவீர்கள் என்றால் விடுவிக்கப்படுவீர்கள். பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுவீங்க, சாபத்திலிருந்து விடுவிக்கப்படுவீங்க, கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிக்கப்படுவீங்க, போராட்டத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவீங்க, பிசாசினோட காரியத்திலிருந்து நீங்க விடுவிக்கப்படுவீங்க. இது மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் நீங்கள் விடுவிக்கப்படுவீங்க. எல்லா ஜனத்துக்கும் இது கர்த்தர் கட்டளையா கொடுக்கிறார். நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று எல்லா ஜனத்துக்கும் கட்டளை கொடுக்கிறார். நீங்க மனம் திரும்பினா விடுவிக்கப்படுவீங்க. மனம் திரும்ப மனம் திரும்ப சொல்றது எதுக்கு தெரியுமா? நீங்க விடுவிக்கப்பட்டவங்க தான் பரலோகத்துக்கு நாம் செல்ல முடியும். விடுவிக்கப்பட்டவங்க தான் பூமியில சமாதானத்தோட சந்தோஷத்தோட வாழ முடியும். இந்த வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க விரும்புறார். அதுக்கு தான் மனம் திரும்புங்க சொல்றேன். மனம் திரும்ப ஒப்பு கொடுப்பீர்களா? நீங்க ஒப்பு கொடுத்து வாழுங்க. ஆண்டவர் நிச்சயமாக எந்த காரியத்துல மனம் திரும்ப சொல்றாரோ அதுல மனம் திரும்புங்க, நீங்க நிச்சயமா விடுவிக்கப்படுவீங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு செவி கொடுங்க. கர்த்தர் தாமே உங்களை விடுவித்து உங்களை உயர்த்துவார். நீங்கள் மனம் திரும்புங்க. God bless you.